வணக்கம்.
ஆ மேடம், இந்த செங்கல்பட்டுல வந்து மீட்டிங் நடக்கிறப்போ ஒரு பெண் பத்திரிகையாளர் வந்து ஷாலை இழுத்து பிரச்சனை நடந்ததாகவும், பிஆர்ஓ எங்களை மதிக்கல, எங்களை வந்து இந்த மாதிரி நிராகரிக்கிறாங்க, FIR கொடுக்கலன்னு ஒரு தகவல் வந்து எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இந்த செய்தியை வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க.
ம்.
சம்மந்தப்பட்ட ராபர்ட் கிட்ட ஒரு ரிப்போர்ட் எடுத்துட்டேன், காவல்துறையிலையும் ரிப்போர்ட் எடுத்துட்டேன்.
ம்.
ஆ, வந்த ஒரு அமைச்சர் யாரு என்னன்றதோ அங்கேயும் ரிப்போர்ட் எடுத்துட்டேன் மேம். பிஆர்ஓ செக்ஷன்ல எங்களை ரொம்ப கேவலப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம்.
அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் உங்களுக்கு கால் பண்ணேன் மேம்.
ம். பிஆர்ஓ செக்ஷன்லயா?
இல்ல, பிஆர்ஓ எங்களை வந்து த கேவலப்படுத்துறாங்க அந்த இடத்துல வந்து.
யார் சொன்னாங்க உங்களுக்கு?
பாதிக்கப்பட்ட அலமேலு
பாதிக்கப்பட்ட அவங்க சொன்னாங்களா? அவங்க என்னன்னு சொன்னாங்க மட்டும் சொல்லுங்களேன்.
அவங்க சொன்னது வந்து, ஆஹ் நாங்க நியூ- செய்தி வந்து அமைச்சர் சொல்லி தான் நாங்க செய்தியை சேகரிக்க போனோம்.
இல்ல இல்ல யாரு செய்தி சொன்னாலும் ஓகே விட்டுருங்க.
ஆ.
நான் அவங்க கிட்ட அவமதித்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு அதுக்கான வார்த்தை என்னன்னு நீங்க கேளு, என்னன்னு சொல்றீங்க நீங்க?
ம். இல்ல, நீங்க வந்து ஐடி கார்டே இல்ல அப்படின்னு சொன்னீங்களாமே.
இல்ல, பிஆர்ஓ வந்து பத்திரிகையாளர் யாருனாலும் நீங்க வந்து செய்தி சேகரிக்க வரலாம்னு நீங்க சொல்றீங்க.
ம். ஆ.
இப்போ அந்த இடத்துல வரும்போது நீங்க யாருன்னு கேக்குறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. நீங்க எந்த பத்திரிகையில வேலை செய்யறீங்கன்னு உரிமை கேக்குறதுக்கு உரிமை இருக்கு.
கண்டிப்பா.
அப்போ நீங்க என்ன, ஏன் அவங்க வந்து நான் அவங்கள பார்த்து அவங்களுக்கே தெரியும், நான் அவங்கள பார்த்து ஒன் இயருக்கு மேல இருக்கும், அவங்க கூட அவங்க பொண்ணு வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
கண்டிப்பா. ம்.
ஆனா அவங்க யாருன்னு எனக்கு தெரியல. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க.
ம். ஆ.
அப்போ அவங்களுக்கு பின்னாடி ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் அவங்களோட அந்த பையனா என்னன்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஆனா அந்த பொண்ணுகிட்ட இவன் இந்த பையன் பேசுறான். தம்பி நீ யாருப்பா அப்படின்னு, நான் பிரஸ் மேடம் அப்படின்னா ஐடி கார்டை தூக்கி காட்டினா ஒரு பையன்.
ம். ம். ம்.
அப்ப ஏன் நீங்க பிஆர் ஆபீஸ் வந்து பார்த்து நீங்க உங்க நிறுவனத்தோட லெட்டர் கொடுக்கல அப்படின்னு கேக்குறேன். நான் மேடம் வந்து நான் கொடுக்குறேன் மேடம்னு சொல்லிட்டான், விட்டுருங்க.
ம். சரி, ஓகே.
அப்புறம் அவங்க கிட்ட கேக்குறேன், மேடம் நீங்க அப்படின்னு, நான் அலமேலு அப்படிங்கிறாங்க.
ம். ஆ.
அப்போ அலமேலுனா உங்க ந- நிறுவனத்தோட லெட்டரு ஐடி கார்டை காட்டுங்க அப்படின்னா உடனே அவங்க என்ன வார்த்தை தெரியுமா, என்ன போலீஸ்ல புடிச்சு கொடு
ம். ஆ.
இப்படி சொல்றாங்க மேடம். என்ன போலீஸ்ல புடிச்சு கொடு அப்படிங்கிறாங்க.
ஐயய்யோ! ஆ. ஆ.
மேடம் நான் வந்து உங்ககிட்ட உங்களோட ஐடி ப்ரூஃப் தான் நான் கேக்குறேன், ஏன் நீ என்ன குரூப்ல இருந்து நீ எடுத்துட்டல அப்படிங்கிறாங்க.
ஆ. ஆ.
இது வந்து ராகுல்நாத் சார் இருக்கும்போது ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு முன்னாடியே.
ஐயய்யோ! ஆ.
ஆமா, அது எடுத்தது எல்லா பத்திரிகையாளருக்கும் தெரியும், ராகுல்நாத் சாருக்கே தெரியும். இதே மாதிரி மீட்டிங்ல தான் அவங்க வந்து என் மேல மேடம் என்னை வந்து குரூப்ல இருந்து எடுத்துட்டாங்கன்னு ராகுல்நாத் சார்ட்ட சொல்றாங்க.
ஆ.
அப்போ ராகுல்நாத் சார் சொல்றாரு, அ- அவங்க அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தானே என்னை கூப்பிடுறதுக்கு முன்னாடியே அவர் சொல்றாரு. என்ன தெரியுமா சொல்றாரு, நீங்க உங்க நிறுவனத்தோட லெட்டரையும் உங்க ஐடி கார்டையும் கொடுங்கம்மா, நான் உங்களை சே- அவங்கள சேர்க்க சொல்றேன்னு ராகுல்நாத் சார் சொல்றாரு.
அ. ம். Very good. அதுதான் ப்ரொசீஜரு.
ஏன் அப்போ ஒண்ணு அவங்க சொல்றாங்க, ஆஹ் சரிங்க சார் நான் வாங்கிட்டு வந்து மேடம்கிட்ட கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு வெளியில வந்தவங்க தான்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த பக்கமே வரல.
<laughs> ஓகே.
அப்பவும் ஸ்டேஜ்ல மினிஸ்டர் எல்லாருமே உட்கார்ந்து இருக்காங்க.
ஆ.
இதே இதே பெட்டிஷன் நடக்கிற ப்ரோக்ராம் தான். அப்போ இப்பதான் இப்போ அவங்க பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்காங்க. நான் அப்ப கேட்க, இவங்க யாருன்னு, அவங்க பொண்ணும் ரிப்போர்ட்டரா அப்படின்ட்டு.
ஆ.
அப்ப நீங்க யாருன்னு அந்த பொண்ணுகிட்ட கேக்குறேன்.
ம்.
அவங்க மாலை நிலவுன்னு ஒரு ரிப்போர்ட் எடுத்து கொடுக்குறாங்க. இப்ப இதெல்லாம் வச்சிருக்கிறவங்க ஏன் என்னோட பிஆர் ஆபீஸ்ல வந்து நீங்க ப்ராப்பரா உங்க நிறுவனத்தோட லெட்டர் கொடுக்கணும்ல அப்படின்னு கேட்ட உடனே அது அதுக்கு மேல கத்துது.
ஆ. ஆ. ஐயய்யோ!
அச்சோ இது. அப்புறம் எனக்கு வந்து இந்த அபிஷியல் உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் மேடம் என்னோட சொல்றாங்க, மேடம் நீங்க அவங்ககிட்ட வார்த்தை கொடுக்காதீங்க மேடம், நீங்க வெளில வந்துருங்கன்ட்டாங்க.
ஆமாங்க. ம்.
நான் வெளில வந்துட்டேன்.
ஆ, ஆ. ஆ.
அவங்ககிட்ட மறுபடியும் பேசவே இல்லையே.
Very good, very good ma'am.
வெளில வ ஆமா நான் வெளில வந்துட்டேன்.
ஆ.
அவங்ககிட்ட அவங்ககிட்டயே இல்ல. அதுக்கப்புறம் நான் ஒரு வார்த்தை கூட பேசல. அப்போ மத்த அப்புறம் அவங்க அவங்க உள்ளாட்சி பிரதிநிதிகள்லாம் இவங்க சத்தம் போடுறத பார்த்துட்டு போலீஸை கூப்பிட்டு அவங்க வெளில அனுப்பிச்சு விடுங்கன்னாங்க. சார் கொஞ்சம் அப்போ நீங்க அவங்க ரொம்ப கத்துறாங்கல்ல, கொஞ்சம் வெளில கூட்டிட்டு போயிருங்க சார்.
ம்.
நானும் சொல்றேன், மத்தவங்களும் சொல்றாங்க.
ம்.
அவங்க வெளியில போற மாதிரியே இல்ல. சரி நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடாதுன்னு நான் பேசாம என்னோட ஆபீஸ் ரூம் பார்த்து போயிட்டேன்.
ஆ.
அங்க போயிட்டு அவங்களுக்கு இந்த கலெக்ட் பண்றதுக்கான தேவையானதெல்லாம் நான் எடுத்துட்டு வரேன்.
ஆ.
மறுபடியும் எடுத்துட்டு வந்து மத்த அபிஷியல் உள்ளாட்சி பிரதிநிதிகள்லாம் அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, மேடம் அவங்ககிட்ட போய் நீங்க ஏன் வார்த்தை கொடுக்குறீங்க அப்படின்னு என்ன கேட்டாங்க.
ம்.
சார் நம்ம வந்து ஒரு பத்திரிக்கை, ஏன்னா நிறைய பேர் மேடம் நான் உண்மையை சொல்றேன்னா நிறைய பேர் இப்ப பெட்டிஷன் கொடுத்து கொடுக்க வராங்களே, ஒரு போட்டோ எடுத்துக்கிறாங்க, ஒரு வீடியோ எடுத்துக்கிறாங்க.
ம். ஆமா. <laughs>
மறுபடியும் அகைன் அதாவது அரசோட நலத்திட்டத்தை நீங்க கொடுத்த ஒரு செகண்ட்ல செய்ய முடியாது, அதுக்கு ஒரு விசாரணை இருக்கு.
அ. ஆமா.
உங்களுக்கு வந்து இப்ப வீடு கேக்குறாங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வீடு இருக்கா என்னன்னு விசாரிச்சு அது முடிஞ்ச ப்ராசஸ் முடிய ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் ஆகும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
இவங்க என்ன பண்றாங்க, அடுத்த பெட்டிஷனுக்குள்ளேயே இங்க பாருங்க சார், நாங்க எப்பவோ உங்ககிட்டயும் வீடியோவோட ஆதாரத்தோட போட்டோவோட இதை எடுத்துட்டு வந்து அந்த பெட்டிஷனோட இணைச்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
<laughs>
அப்படி இருக்கும்போது நான் அதை கவனிக்கணும்.
ஆமா.
ஆனா நான் அப்போ ஸ்டே அந்த பழைய ஆபீஸ்னா ஸ்டேஜ் அவ்வளவு பெருசா கிடையாது, இது கொஞ்சம் ஸ்டேஜ் பெருசு. நான் வந்து என்னோட பத்திரிகையாளர்களையும் அபிஷியலையும் வேணா சார் கீழே இறங்குங்க சார் அப்படின்னு நான் சொல்லலாம்.
ஆ. ஆ.
அந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருக்காங்க பாருங்களேன், நான் இப்ப எம்எல்ஏ கூட வந்தேன், சேர்மன் கூட வந்தேன் அப்படின்னு சொல்லவங்கள நான் போக சொன்னேன், மேடம் இந்த இருங்க மேடம் ரெண்டு நிமிஷத்துல அவர்கிட்ட பேசிட்டு நான் கீழே இறங்கிறேன்னு சொல்லும் போது நான் சொன்னா கூட மேடம் இவங்க என்னை கீழே இறக்கி விடுறாங்க, கீழே போக சொல்றாங்கன்னு சொல்ற போது அவங்க மேடம் இருங்க மேடம் கொஞ்சம் என்கிட்ட பேசிட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லாமா சொல்றாங்க.
ஆ. ம். ம். ம்.
நான் வந்து எனக்கு வந்து பத்திரிக்காரங்க தான் ஸ்டேஜ்ல இருந்து கீழே இறங்கி படம் எடுங்கன்னு நான் சொல்ல முடியும். அந்த உள்ளாட்சி பிரதிநிதி கூட வந்திருக்கிறவங்கள நான் சொல்ல முடியாது.
ஆமா, ஆமா.
அப்படியே சொன்னா கூட இருங்க மேடம் இந்த ரெண்டு நிமிஷத்துல பேசிட்டு போயிடுறேன் அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்ப எப்படி இருக்கு?
ம், ம்.
நம்மளும் ஒரு இதுல சொல்லி அவங்களுக்கு சொன்னா கூட அவங்க இந்த மாதிரி பேசுறாங்க. ஆனா அவங்க வந்து வீடியோல பாருங்க, நான் வந்து எல்லாரையும் ஸ்டேஜ்ல ஏத்துனாங்களா எங்களை மட்டும் கீழே இறக்கி விட்டாங்கன்னு. அதெல்லாம் போய் மேடம், அவங்க கீழே ஒரே இடத்துலதான் நின்னுகிட்டு இருந்தாங்க. அந்த கார்னர்ல ஒரே இடத்துல நின்னுட்டு இருக்காங்க.
ஆ.
அதுவும் போற வர வழி
ஆ.
அப்பா மனு கொடுக்கறதுக்காக மனு இந்த வழியா தான் போறாங்க. அது அவங்களுக்கே தெரியும் அது எப்படி.
ஆ. ஆ.
ஆனா ஒரு நான் நூறு விஷயம் சொல்றேன், ஒரு பொண்ணா இருந்துட்டு இப்படி எல்லாம் பொய் சொல்லக்கூடாது மேடம். நான் அந்த நிறுவனத்துல இருக்கேன்னா நீ ப்ராப்பரா பிஆர்ஓ ஆபீஸ் வந்து அது ராபர்ட் பண்ணது விஷயம் எல்லாம் அதெல்லாம் எனக்கு தெரியாது, அது என்ன விஷயம் அது எனக்கு தெரியாது.
ஆ, ஆ.
எனக்கிட்ட இந்த மாதிரி அவங்க பிஹேவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்ககிட்ட வார்த்தையே நான் கொடுக்கல. என்ன எல்லாரும் என்ன கூப்பிட்டு சொல்றாங்கல்ல, எல்லார்ட்டையும் சிரிச்சு சிரிச்சு பேசி என்ன வந்து என்னமோ பண்ணாங்க அப்படின்னாங்க.
அச்சச்சோ!
அவங்கதான் என்ன கூப்பிட்டு கேக்குறாங்க, ஏன் நீங்க அந்த லேடிட்ட போய் வார்த்தை கொடுக்குறீங்க, அவங்க வந்து பொய் தான் சொல்றாங்க. அதுவும் இந்த மாதிரி அது பத்திரிக்கைன்னு சொல்லும் போது ஒரு மீட்டிங் நடத்துற இடத்துல போய் இப்படி பிஹேவ் பண்ணக்கூடாது இல்ல அப்படி அப்படின்னு என்ன சொல்றாங்க அவங்க.
ம். கண்டிப்பா. ஆ.
என்ன கூப்பிட்டு யார் அவங்க சொல்றாங்க. ஆனா நான் உண்மையிலேயே ப்ராமிசஸ் சொல்றேன் மேடம், அவங்க ஒரு நிகழ்ச்சி ஒரு ஒரு நிகழ்ச்சி
ம். ஆ.
பக்கத்துல ஒரு பிளான்டேஷன் பண்ணாங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியா பிளான்டேஷன்.
ம்.
அப்ப தொப்பி போட்டுட்டு இவங்க வந்து நான் தான் மேடம் அப்படின்னாங்க. அப்படியே கொஞ்சம் நம்பர் கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இவங்க ஒரு நிகழ்ச்சிக்குமே வர்றது கிடையாது.
ம், ம்.
அவங்க பொண்ணு நான் பார்த்ததே கிடையாது. அவங்க பொண்ணு நான் இப்பதான் சேர்த்து விட்டுருக்காங்கன்னு சொல்றாங்க. இவங்க சொல்லி முடிச்ச செகண்ட்ல எனக்கு அந்த மாலை நிலவுல இருந்து எடிட்டர் பேசுவாரு.
ம்.
ஏன் நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்க சார், நான் வந்து எனக்கு நீங்க என்ன இதுல இருக்கீங்க, அப்ப ஏன் நீங்க எங்க நிறுவனத்தை உங்க நிறுவனத்தோட சர்டிபிகேட் வந்து பிஆர் ஆபீஸ்ல சப்மிட் பண்ண, நீ உடனே வாங்கிடுவியா சார்?
ஆ.
கொடுத்தாதானே வாங்க முடியும், எப்படி இருக்கு பாருங்க, நீங்க உடனே வாங்கிடுவீங்களா அப்படிங்கிறாங்க.
<laughs> ஆ. ஆ.
அப்ப நான் அந்த சாருக்கு எடிட்டர் கேட்டேன், சார் உங்க நிறுவனத்தை நான் லெட்டர் கொடுக்கலாமா அப்படிங்கிறாரு. அப்ப எங்க இருக்கு சார் மேடம் இப்ப இவெல்லாம் பேசுறது?
ஆ. தப்புதான் மேடம். தப்புதான். இப்போ
நீங்க ஒரு லேடிஸ் ஒரு வீரமா தைரியமா இருக்கலாம், நான் வேண்டாம்னு நான் சொல்லல.
ஆ.
ஆனா எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
இல்ல அது உண்ம மேடம். இடம், பொருள், அ பேசும் தன்மை அப்படின்றது வந்து முக்கியமா பத்திரிகையாளர்களுக்கு இருக்கணும்.
ம் எஸ் இதெல்லாம் இருக்கு. உம் அதுவும் அவங்க வந்து என்ன மினிஸ்டர் வர சொன்னாங்க, வர சொன்னாங்க, நான் வேண்டாம்னு சொல்ல.
ஆ.
ஆனா உங்க உங்களோட லெட்டர் காட்டுங்கன்னு சொல்றோம்ல, ஏன் நீங்க என்னட்ட கொண்டு வந்து சப்மிட் பண்ணலன்னு சொல்லி கேக்குறலாம்.
கண்டிப்பா.
அந்த பின்னாடி இருந்த பையன்ட்டையும் கேளுங்களேன், அந்த பையனும் அதான் சொல்.
அப்போ நீங்க நீங்களும் ஒரு கம்ப்ளைண்ட் அவங்க மேல குடுத்துருக்கலாமே! நீங்க ஏன் மேம் அமைதியா இருந்தீங்க? அவங்க மேல இவ்வளோ தப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. கரெக்ட்டான வார்த்த.
ம்
நீங்க கேட்கறது எல்லாமே கரெக்ட்டானது தான்.
ம் ம்
ஆனா, எனக்கு தெரிஞ்சு ஒரு சில இடங்கள்ல பிஆர்ஓக்கள்ல சிறு குறு பத்திரிகையாளர்களுடைய அ லெட்டர் வாங்குறதுல, ஐடி எடுத்துட்டு போனா மதிக்கிறதுல
ம் ம் அப்படி இல்ல மேடம், நீங்க என்னோட குரூப்ல நீங்க சொல்றீங்க சிறுகுறு பத்திரிகை அப்படிலாம் வாங்க மாட்டேன்ல.
ஆ.
அவங்க நிறுவனத்துல சார் மேடம், அவங்க நிறுவனத்துல இருந்து லெட்டர் கொடுத்தா நான் ஏன் வாங்க மாட்டேன்னு சொல்ல போறேன்?
ம்.
அவங்க நிறுவனத்துல லெட்டர் கொடுத்து என் குரூப்லயே நான் சேர்த்து வச்சிருக்கிறேன்.
கண்டிப்பா.
இவங்க நிறுவனத்தோட லெட்டர் எனக்கு இல்லாத போது நான் எப்படி மேடம் சேர்ப்பேன்?
Super ma'am. ம்.
அவர் அந்த எடிட்டரா தான் நேற்றுக்கு எனக்கு பேசினாரு, என்னமோ முருகன் அவர் பேரு, ட்ரூ கலர்ல வரல. நான் நேற்றுக்கு
நிகழ்காலமா மேம்? அவர் பேப்பர் என்ன சொன்னாங்க?
அம் மாலை நிலவு அப்படின்னு சொல்ல அந்த இதான் கொடுத்துருப்பாங்க. அந்த பொண்ணு ஐடி கார்டு வந்துச்சு. இவங்க கிட்ட கேட்டதுக்கு என்ன போலீஸ்ல பிடிச்சு கொடு, என்ன மினிஸ்டர் வர சொன்னாரு அப்படின்னுச்சு.
இல்ல மினிஸ்டர் வர சொன்னாருன்றது போத் சைடு ஒரு பத்திரிகையாளர்னா கூப்பிடுறது ஒரு காமனான விஷயம் தான்.
நான் அதுக்கப்புறம்
அவங்களுக்கு ஃபேவரலா போடுவாங்க.
ஆஹ்
ஆ இல்ல வாட்டெவர் it is வேற ஏதாவது கூட ரீசன்ஸ் இருக்கலாம். I think அவங்களுக்கு ஒரு வருமானம் இருக்கட்டும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆஹ் ஆஹ் ஆனா எனக்கு மத்தவங்க போகும்போது சொன்னாங்க மினிஸ்டர் லாஸ்ட் டைம் பார்த்தாங்களாம்.
ஆ.
அப்போ போ போ போமா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் போயிட்டாராம் மினிஸ்டர் சார்.
அந்த மேம் இதுல மினிஸ்டருக்கு என்ன ரோலு? ஆக்சுவலா செய்தி சேகரிக்கிறவங்க ஐடி ப்ராப்பரபிளி இருக்கணும்.
என்ன ம் Yes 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 ம்
First point. Second point, பிஆர்ஓக்கு ஐ மீன் கலெக்டர் கிட்ட அவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு பிஆர்ஓ செக்ஷன்ல நம்மளுடைய ஐடென்டிஃபை கண்டிப்பா இருக்கணும். போலீஸ்ல வந்து கமிஷனரா இருந்தாலும் சரி, எஸ்பியா இருந்தாலும் சரி, நாம அங்க ஒரு பிஆர்ஓ செக்ஷன்ல கொடுக்கணும்.
இல்ல மேடம், போலீஸ்லயும் ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்க. செங்கல்பட்டு போலீஸ்லயும் ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்கன்னா அவங்க டெய்லி ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க என்ன நடக்குது.
ஆமா.
அந்த இதுல கூட இவங்க பேர் இல்லையா, அதான் சொல்றாங்க பத்திரிக்கைக்காரங்க.
இல்ல அதுதான் அங்கேயும் கொடுக்கணும். அடுத்து தலைமைச் செயலகத்துல ஐடி கார்டு கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் அங்கேயும் பதிவு பண்ணணும் பண்ணணும்.
ம் அங்கேயும் இல்லையா, அங்கேயும் இல்லையா. உம் நான் கேட்டேன், அந்த எடிட்டர் போன் பண்ணாங்க அன்னைக்கே போன் பண்ணாங்க, உங்க பத்திரிக்கை நீங்க உங்க பத்திரிக்கை நிறுவனத்துல வேலை செய்யறாங்கன்னு சொன்னாங்க.
ஆ. ஆ.
ஆனா இவங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்க, அப்ப ஏன் சார் நீங்க லெட்டர் கொடுத்துருந்தா லெட்டர் கொடுக்கலதாம்மா அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்களே அப்படி சொல்லும் போது இந்த பொண்ணு நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்க, என்ன உடனே போலீஸ்ல பிடிச்சு கொடு, போலீஸ்ல பிடிச்சு கொடுங்கிறாங்க. போலீஸ்ல பிடிச்சு கொடுக்குற அதான் அப்புறப்பட்ட விஷயம்.
ஆ.
ஆனா ப்ராப்பரா நீங்க வந்து பேரோ கேக்குறாங்கன்னா அதுக்கு சரியான ரீசன் சொல்லணும்ல.
கண்டிப்பா மேடம். இப்போ நாங்கெல்லாம் வந்து எங்க நான் இப்போ உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
ஆ
என்னோட பேரு, என் ஐடி கார்டு, என் டீட்டெயில் நான் குடுக்குறேன்னுங்களா?
ம்
இப்ப என் நிறுவனத்துல எப்ப வேணாலும் என்ன வேலைய விட்டு தூக்கலாம்.
ம்
எனக்கு இப்ப நீங்க சொல்ற மாரி எனக்கும் வந்து செக்ஷன்ல வந்து யாருக்கும் லெட்டர்லாம் குடுக்கல.
ம்
ஐடி கார்டு தான்.
ம் ம்
அம்மா எக்ஸ்பிரஸ்ன்றது ஓ பன்னீர்செல்வம் ஐயாவுடைய கண்ட்ரோல்ல நடக்கக்கூடிய பேப்பர்.
கேள்விப்பட்டிருக்கேன். இல்ல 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 ஒரு இல்ல மேடம், நான் செக்ரட்டேரியட்ல ஒர்க் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன்.
ஏடிஎம்கே பேப்பரு. ம்.
அங்கேயும் என்னோட ரெஃபரன்ஸ் செக்ஷனுக்கு அம்மா எக்ஸ்பிரஸ் எல்லாம் வரும். ஆனா இவங்க சொல்ற இதெல்லாம் நான் பார்த்ததே இல்ல மேடம், ப்ராமிஸா சொல்றேன்.
ஆ. இல்ல இல்ல. அம்மா எக்ஸ்பிரஸ் பேப்பர் வரும். இருந்தாலும் அ நான் என் பேப்பருடைய பேனர்ல நான் வளர மாட்டேன்.
ம்
என்னுடைய நியூஸோடைய திறமையில என் பேப்பரை நான் என்ன வளர்த்தேன்றது தான் எனக்கு முக்கியம். நான் ஒரு நியூஸ் கூட உங்களுக்கு அனுப்புறேன் பாருங்க.
ம் ம் ம்
என்ன போட்டோ போட்டு தவறு பண்ணக்கூடிய எடிட்டரை நேரடியா செய்தியை நாங்க அடிச்சவங்க.
ம் ம்
அந்த அளவுக்கு எனக்கும் பேப்பருக்கும் எனக்கும் இருக்கு. ஆனா இன்ன வரைக்கும் சென்னை கலெக்டருக்கு இவங்க லெட்டர் கொடுத்ததில்லை. ஏன்னா என்னோட இதுலயே நான் சொல்றேன், கொடுத்ததில்ல. ஆனா சென்னை கலெக்டருக்கு என்னை நல்லா தெரியும்.
ம் ம்
உயர் நீதிமன்றத்துல இருந்து உ- உச்ச நீதிமன்றம் வரைக்கும் நான் யாருன்னு தெரியும். என் நம்பரு பதினஞ்சு வருஷமா இருக்கு.
ம்
எல்லா பிஆர்ஓக்களுக்கும் தெரியும், எல்லா கலெக்டருக்கும்.
ம் ம்
ஏன்னா இப்ப ரீசெண்டா உங்க சப் கலெக்டர் நாராயணன் சார் இருக்கார் தெரியுங்களா?
சப்ஸ்கிரைப் நாராயண சர்மா. ஆமா ஆமா.
அவர்கிட்டயே உங்க செங்கல்பட்டு மாவட்ட தாசில்தார் பண்ண தப்பு மாவட்ட கலெக்டர் கிட்ட இருந்து ஒரு காப்பி வருது, என்ஓசி காப்பி.
ம். ம். ஆ.
அந்த காப்பிக்கு எடுக்கலன்னோனையும் பார்ட்டியை நான் பார்த்ததில்ல, எதுவும் இல்லை, எனக்கு செய்தி கொடுத்தாங்க. அந்த செய்தியின் அடிப்படையில தான் விசாரிக்க போனேன். விசாரிக்கிறப்ப அந்த அம்மாவுடைய பேச்சுவார்த்தைகள் தகவல் எல்லாமே ரொம்ப ராங்கா இருந்தது. உடனே என்ன பண்ணேன்னா, அந்த அம்மாட்ட அடுத்த ட்ரிப்பு பேசல, நான் சப் கலெக்டர் கிட்ட அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னு சொல்லுங்க, நான் ஜிபே பண்ணிடுறேன்.
ஆ.
ஜிபே பண்ண அடுத்த நிமிஷம் விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் இன்ஃபர்மேஷன் கொடுப்பேன். விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் இல்லாம நான் சிஎம்க்கும் கொடுத்துருவேன். அவங்க இந்த பேப்பரை எடுத்து செய்யறாங்களா இல்லையான்னு நீங்க பாருங்கன்னு நான் கேட்டேன்.
ம்.
அவர் சொன்னது, நாராயணன் சார் தெளிவா சொன்னது, நான் உடனே அந்த பேப்பருக்கு நடவடிக்கை எடுக்க சொல்றேம்மான்னு என் நம்பரு என் டீட்டெயிலு எல்லாமே எடுத்துக்கிட்டாரு.
ம். ம்.
அவர் கூட நான் போட்டோ எடுத்து பெட்டிஷன் கொடுக்குற மாதிரி போட்டோ எடுத்து அவர் கையிலேயே நான் அனுப்பியும் விட்டேன்.
ம். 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 ம்.
ஏன்னா அவருக்கு வந்து எனக்கு தெரியாது. இப்ப நீங்க சொல்ற மாதிரிதான் விசாரிச்சா கயல்விழினா யாருன்னு தெரியாது, ஆனா அம்மா எக்ஸ்பிரஸ்னா தெரியும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, என்னோட எடிட்டருக்கு கேட்பீங்க.
ம்.
என் எடிட்டர் திடீர்னு ஏதோ ஒரு கோவத்துல அந்த பொண்ணு வேலை செய்யலன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, திரும்புவீங்க. ஆனா எனக்கே தெரியாது என்னை எடுத்தது, புரியுதுங்களா?
ஆ. ம்.
இது வந்து சில எடிட்டர்கள் வந்து சூழ்ச்சி பண்றாங்க.
ம். ம்.
பத்திரிகையை வந்து மாத இதழ் வார இதழ்லாம் எடுத்து வச்சுக்கிறாங்க.
ம். ம்.
இந்த கஷ்டப்படுறவங்கள எப்பா உனக்கு இதை பண்ற அதை பண்றேன்னு சொல்லி வெளியில அனுப்பிச்சு விடுறாங்க.
ம்.
இவங்களுக்கு பின்னாடி வந்து சில காவல்துறையினரே பேக்கிங் சப்போர்ட்ல வந்து மிரட்டுறது கொல்றது.
ம்.
ஒரு காவல் அதிகாரியே மிரட்டுறாரு.
ம். ம்.
அவர் ஒரு ஆய்வாளரா இருந்து இன்னொரு பத்திரிகையாளரை வச்சு மிரட்டக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அவர் செய்யறாரு. அப்படியெல்லாம் பத்திரிகைக்காரவங்க மத்தியில எல்லாம் நாங்க வாழ்றோம். ஏன்னா அந்த சம்பவம் நானே அனுபவிச்சிருக்கேன்.
ம். Okay okay.
Chengalpattu சம்பவம் நீங்க சொன்னீங்க தெரியுங்களா, உங்க மாவட்டத்துல நடந்தது.
ம்.
நாராயணன் சாருக்கு என் நம்பரை கொடுத்தீங்கன்னாவே என்னை பத்தி அவர் சொல்லிடுவார்.
ம்.
ஏன்னா அவர்கிட்ட நான் பேசுனேன், பார்ட்டி யாருன்னு தெரியாது, என்ன பிரச்சனைன்னு தெரியாது. ஆனா அந்த காப்பியோட டீட்டெயில் மட்டும் சாருக்கு அனுப்பிச்சு விட்டேன், டைரக்டா கொடுத்தேன்.
ம். ம்.
அப்போ இதுதான் மேம் பத்திரிகையாளருடைய வேலை.
ம். ம். ம்.
அடுத்த ட்ரிப்பு நான் உங்ககிட்ட, நீங்க என்னை முகம் பார்க்கல, ஆனா என் குரல் ஞாபகம் இருக்கும்.
ம். ம். வாங்க.
நாளைக்கு உங்களுக்கு நான் ஆபீஸுக்கு வந்து டீட்டெயில் கேட்டா என் குரல் ஞாபகம் வச்சுட்டு நீங்க சொல்லுவீங்க, ஆமா அன்னைக்கு போன்ல பேசுவீங்களே.
இதோ வரேண்ணா வரேண்ணா. ஆ.
ஒரு பத்திரிகையாளர்களுக்கு அழகு என்னன்னா இதுதான் மேம். ஆனா எடிட்டர் பண்ற தப்புங்களுக்காக சில பெண்களோ சில ரிப்போர்ட்டர்கள் நிறைய பேர் பாதிப்பு அடையிறாங்க.
ஆ.
அதனால கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்களும் நீங்களும் கொஞ்சம் களை எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இன்னொரு விஷயம் மேடம், நான் நீங்க நீங்க சொல்றீங்களா, அவங்க என் மேல பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க எனக்கு க- இதுல இருந்து சொன்னாங்க.
ம். ஆமா மேம், இப்ப எஸ்ஐ கூட எனக்கு சொன்னார் மேடம், அவங்க கொடுத்த பெட்டிஷன் வந்து உங்க மேலதான் அலிகேஷன் கொடுத்துருக்காங்க, ஆனா வெளியில சொல்றது வந்து ராபர்ட்ட சொல்றாங்க, கொடுத்திருக்க நியூஸும் ராபர்ட் மேலதான் வருது.
ம்.
ஆனா பிஆர்ஓ மேல உங்க மேல கொடுத்த கம்ப்ளைண்ட் உடைய இதுவே கொடுக்கலையே, வீடியோல தான் இருக்கு.
ம்.
ஆனா இல்ல, அவங்க என்ன உங்க மேல பெட்டிஷன் கொடுத்துருக்காங்கன்னா, நான் வந்து எங்க அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டு, மேஜர் ஆக்சிடென்ட்.
ஆ, ஆ.
அதனால நான் இங்க இல்ல, ஊர்ல உடனே ஊர் கிளம்பிட்டேன் அன்னைக்கு.
ம்.
அப்ப நாகர்கோயில்ல இருக்கும்போது எனக்கு போன் வருது, இந்த மாதிரி தாலுகா ஆபீஸ்ல இருந்து போன் பண்றாங்க, மேடம் உங்க மேல அந்த அலமு அலமேலு அப்படிங்கிற ஆஹ் அலமேலுங்கிறவங்க பத்தி என்ன சொன்னேன், அவங்க செய்தி சேகரிக்க வந்தவங்களும் நீங்க செய்தி சேகரிக்க விடலையா அப்படின்னு.
அலமேலு. ஆ, ஆ.
நான் சொன்னேன், அப்படி இல்ல இல்ல சார், எல்லா பத்திரிகையாளரும் இருந்தாங்க, போலீஸ் இருந்தாங்க, உள்ளாட்சி பிரதிநிதிகள்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களும் இருக்காங்க, அவங்களும் நிறைய பொலிட்டிக்கல் பீப்புள்கிட்ட பேசுறாங்க அவங்க.
ம்.
ஆனா அவங்களுக்கே தெரியும் எவ்வளவு நேரம் வரைக்கும் இருந்து எடுத்தா அதெல்லாம் பொய் சார் அப்படின்னு. அப்ப நான் சொன்னேன், அவங்கள சும்மா வார்ன் பண்ணி மட்டும் விட்டுருங்க, பாவம் ஒரு லேடியா இருக்காங்க, வேண்டாம் அவங்க மேல சொல்ற, அவங்க உங்க மேல கொடுத்துருக்காங்க, நீங்க அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு எனக்கு சொல்றாங்க.
ம்.
அப்ப எப்படி இருப்பாருங்க மேடம்.
<laughs> இல்ல.
நான் தான் அவங்கள பாவம் சரி விட்டுருங்க, அவங்க ஒரு லேடிஸ், நாளைக்கு நாலு இடத்துக்கு போகணும்ல, அதனால வேண்டாம்.
ஆமா.
ஏன்னா அவங்களுக்கும் நிறைய பொலிட்டிக்கல் பேசிட்டு இருந்தாங்க, அந்த பேரூராட்சி தலைவர்ல இருந்து எல்லார்ட்டையும் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
சார் வேண்டாம் சார் விட்டுருங்க சார், அவங்களை இது பண்ணி விட்டுருங்க அப்படின்னா, இல்ல இல்ல மேடம் நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படிங்கிறாங்க.
ம். <chuckles> இல்ல, என்னோட சஜஷனும் உங்கள தவறா மிஸ்யூஸ் பண்ணியிருந்தா நீங்களும் குடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இப்ப நான் வந்து அவங்க மேல என்னன்னா
ஏன்னா எல்லாரும் மனித இயல்புதான். சரிங்களா?
ம்
அரசு அதிகாரின்றதுக்கோ இல்ல இது ஒரு பத்திரிகையாளர் இருந்தா அப்படின்னு இல்ல. நானே தப்பா பேசினா கூட, நானே தப்பு பண்ணா கூட அந்த தப்புக்கு எனக்கு தண்டனை உண்டுன்னு நான் நினைக்கக்கூடியவ. அதனால நான் வந்து இந்த விஷயத்த பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டயும் விசாரிச்சேன் மேம்.
ம்
ராபர்ட் கிட்டயும் விசாரிச்சேன். ராபர்ட்டும் வந்து என்ன சொல்றாரு, மேடம் நீங்க வீடியோ அனுப்புறேன், அந்த வீடியோல பாருங்க, நான் எங்க நிக்கிறேன்னு பாருங்க. என் மேல சித்தரிச்சு ஜோடனை பண்ணிட்டாங்க, அவங்க காழ்ப்புணர்வுல செய்யறாங்கன்றத அவரும் பதிவு பண்றாரு.
ம்
ஓகே, என்னுடைய ரிப்போர்ட் வந்து கடைசியா நான் என்ன குடுக்குறேன்றத நான் கொடுத்துட்டு நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன், பாருங்க மேம்.
ஆமா, அது அதான் உண்மை. ம் சரி சரி.
ஓகேங்களா? எனவே thank you so much. நான் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல இது உங்க வாட்ஸ்அப் நம்பர் தானே மேம்?
ஆமா ஆமா மேடம்.
என் ஐடி ப்ரூஃபும் நான் அனுப்புறேன். ஏன்னா நாளைக்கு நீங்க கூட சொல்லலாம், என்னைய ஒருத்தவங்க யாரோ மிரட்டிட்டாங்கன்னு சொல்லக்கூடாதுல்ல. நான் பத்திரிகையாளர் தான்றதை நான் என்ன நிரூபிச்சுக்கிறேன்.
நான் தான்
<laughs>
மேடம் என்னை பத்தி நீங்க என்னை பத்தி செக்ரட்டரியேட்லயும் கேளுங்க, எங்கேயும் வந்து கேட்டுக்கோங்க.
ஆ, மேம், செக்ரட்டேரியத்திலேயே நம்ம அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் சார் கிட்டயே மீனவர் பிரச்சனையை கொண்டு போய் அவர் பிஏ கிட்ட சொல்லி உடனே உடனே நான் ஸ்டெப் எடுக்க வச்சு வெ- வெளிநாட்டுக்கு நாங்க அந்த நியூஸ் அனுப்பிச்சோம் சவுதிக்கு.
ம் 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 ம்
சரிங்களா? எ- என்னுடைய அஹ், நான் சொல்லக்கூடிய உண்மைகளும் ஆதாரங்களை வச்சுதான் உடனே அமைச்சர் ஸ்டெப் எடுத்தாரு.
ம் ம்
செஞ்சி மஸ்தான் அண்ணனுக்கும் நான் வந்து கால் பண்ணேன், நேரா போய் பார்த்தேன், பேசினேன், உடனே எடுத்தாங்க.
இப்போ இப்போ இப்ப இந்த பொண்ணு போட போய் தான் பாருங்க, என் போட்டோஸ் எல்லாம் பேப்பர்ல வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எனக்கு தேவையா?
மேம், அது உங்களுக்கு ஒரு வளர்ச்சி தானே மேம். நீங்க ஒரு மூலையில இருப்பீங்க, பிஆர் ஒன்னா நிறைய பேருக்கு தெரியாது.
நீங்க இல்ல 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 நீங்க என்னமோ மீரா அண்ணா அப்படிதான் சொல்லுவாங்க. தினத்தந்தி டிவி ரிப்போர்ட்டர் இருக்காங்க பாருங்க தாம்பரத்துல மீரா அண்ணா, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆஹ்
மேடம் இது ஒரு உங்களை பத்தி போடுறாங்கன்னா ஒரு வளர்ச்சி நினைச்சுக்கோங்க சார். அப்படி எல்லாம் வேண்டாம், அதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
உண்மையிலே மேம், இங்க பாருங்க,
மேடம். நான் வந்து என்னோட வேலையை கரெக்டா வேலை பாக்குறேன்.
இல்ல இல்ல மேம், நான் சாதாரணமா தான் இருந்தேன். நான் வந்து ஃபீல்டுல பதினோரு வருஷமா இருக்கேன். நான் வந்து டிஎஸ்ஆர் சுபாஷ் என்றவரு என்னை வந்து பாலியல் சீண்டல் செஞ்சாரு.
ம். ஆனா நான் நான் நிறைய பத்திரிகையாளரா லேடிஸ், நான் நம்ம கமிஷனர் இதுல லேபர் கமிஷனர்லயே நான் டிஎம்எஸ்ல ஒர்க் பண்ணும்போதே ஒரு லேடி மேடம் வந்து பாப்பாங்க.
ஆஹ்
அவ்வளவு இதா ஜென்யூலா பேசுவாங்க.
அதான் மேம், டிஎஸ்ஆர் சுபாஷ்ன்றவர் என்கிட்ட தப்பா நடந்தாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், FIR போட மாட்டேன்னாங்க.
ம்.
என்னோட ஆதாரங்களை மேலெடுத்து கடிச்சேன், FIR போட்டாங்க. இன்னைக்கு கோர்ட்டுல கை கட்டி நிக்கிறாரு.
ம்.
என்கிட்ட உண்மை இருந்ததுனாலதான் இவ்வளவு தூரம் நான் நிக்க வச்சேன்.
ம். ம்.
ஓகேங்களா? டெல்லி வரைக்கும் அவருடைய பேரு வந்து நாசமா போயிடுச்சு.
ம். ம்.
அவர் என்னதான் ஒரு பெரிய தலைவரா ஆயிரம் பேருக்கு இருந்தாலும் பாலியல் சீண்டல் செய்யறது தப்புன்றத நான் தெளிவா கொண்டு வந்தேன்.
ம்.
அதே மாதிரி அவர் ஃபேக்கா சங்கம் நடத்துறாருன்றத முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம பதவி ஏத்த உடனே முதல் கம்ப்ளைண்ட் நான் செய்தித்துறை அமைச்சருக்கு நான் தான் கொடுத்ததே.
ம். ம். ம்.
நம்ம செக்ரட்டேரியத்துல எனக்கு அவ்வளோ ஒரு ஒர்க்கை நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அரசு அதிகாரிகள் எல்லாருக்குமே லிங்க் இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க.
ம். ம்.
ஆனா பத்திரிகையாளர்களுக்குன்னு ஒரு சில கட்டத்துக்கு மேல போக முடியாது. ஆனா நான் எப்படின்னா எல்லா ரேஞ்சிலையும் அடி வரைக்கும் இறங்கி நின்று நான் நியூஸை எடுத்துட்டு நான் வெளில போட்டு போயிட்டே இருப்பேன்.
ஆஹா.
எனக்கு இது உண்மை. இப்ப என்ன நீங்க சொல்றதும் ராபர்ட் சொல்றது காவல்துறை சொல்றது எல்லாம் பாக்குறப்போ அலம்பு மேல தப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
ம்.
இருந்தாலும்
எஸ் மேடம். மேம் கரெக்டான வேலை. ஏன்னா அவங்க ஒரு லேடியா இருந்துட்டு இப்படி எல்லாம் பொய் சொல்லி அதனால அவங்களுக்கு என்ன லாபம்? அவங்க தன்னோட பேரே கெடுத்துக்கிற மாதிரிதான் மேம் இருக்குது.
அதுதான் அதை தான் நம்ம அதை அவங்களுக்கு சொல்லிட்டு இந்த செய்தியோட தன்மையை நான் வெளியிடுறேன். வெளியிட்டதும் நானும் உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க போடுங்க. ஆனா நான் ஓப்பனா சொல்றேன், செங்கல்பட்டு பிஆர்ஓ எங்களுக்கு தெரியாம இருந்தது.
இப்ப என்னோட என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல ஆஹ்
இப்ப செங்கல்பட்டு பிரியோ பிஆர்ஓ வந்து வளர்ச்சி அடைந்து விட்டார். அந்த வளர்ச்சியில கயல்விழியும் ஐக்கியமாக்கி விட்டார்.
அப்படிலாம் என்னோட போட்டோஸ் வேற போட்டிருக்காங்களா, எனக்கு இன்னும் அதை விட இதா இருக்கு.
மேடம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மேடம்.
ஐயோ
இது வரைக்கும் நீங்க நாலு செவுத்துக்குள்ள இருந்தீங்க, இப்ப பப்ளிக்கா வெளியில தெரிஞ்சிருக்கீங்க, அவ்வளவுதான்.
இல்ல இல்ல இதுக்கு முன்னாடி கள்ளச்சா கள்ளச்சாராய வழக்குல கூட நம்ம விழுப்புரத்து கள்ளச்சாராயத்துக்கு செத்து போனாங்களே, அப்ப கூட ஒரு கைதிக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணேன்னு போடுறாங்களே, இப்ப இதெல்லாம் என்ன மேடம் போட்டாங்க.
இல்ல ஒரு சில மேடம்.
அப்பவும் என்னோட போட்டோஸ் பேப்பர்ல எல்லாம் வந்துச்சு மேம். அதுக்கும் இவங்க வந்து மத்த ரிப்போர்ட்டருக்கு இவங்க சப்போர்ட் பண்ணாங்க அலமேலு அந்த குரூப்ல போட்டு, ஓ சூப்பர் இப்படிதான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு வந்து எல்லாரும் எனக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க பத்திரிக்கையாளங்க எல்லாம்.
ஆ
நிச்சயமா நீங்க சொல்றீங்களே, நான் வெள்ளூர்ல ஒர்க் பண்ணேன் மேடம், ராணிப்பேட்டையில ரிப்போர்ட்டர் தான் மேடம் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
ம் ம்
என்ன வண்டியில கூட்டிட்டு போவாங்க, எனக்கு வெஹிக்கிள் கிடையாது.
ம்
அவங்க வண்டியில கூட்டிட்டு போவாங்க, என்ன வண்டியில கூட்டிட்டு போவாங்க, மேடம் போலாம் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு.
சரி மேடம், நான் அதான் சொல்லலை மேம், எதையும் இது பண்ண வேண்டாம். எது தேவையோ நாம அது நடக்கும். ஒருத்தவங்க வந்து நம்மளை அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னா நாம வந்து தவறு இருந்தாதான் நம்ம பயப்படணும். தவறு இல்லைன்னா யாருக்கும் நம்ம பயப்பட.
ஆஹ் ஆஹ் அதேதான்.
ஏன்னா இப்போ அந்த பொண்ணுக்கு FIR கிடைக்கலன்றதுதான் நான் வந்து ஏன் என்னன்னு கேட்டேன். அந்த பொண்ணுடைய கம்ப்ளைண்ட் காப்பிலேயே அந்த டீட்டெயில் இல்லைன்றத அவரு நடராஜன் சாரு தெளிவா சொல்லிட்டாரு. இப்போ நீங்களும் வந்து ஆமா நடராஜன் சார் கிட்ட பேசிட்டேன், அவரும் தெளிவா சொல்லிட்டாரு.
அப்படியா?
இப்போ உங்ககிட்ட கேட்டதுக்கும் நீங்க என்கிட்ட ப்ராச ப்ராப்பரபுளா என்கிட்ட லெட்டர் இல்ல, ஐடி இல்ல, இருந்தாலும் அவங்கள வந்து நான் வெளியில அனுப்பதான் மு- முயற்சி பண்ணேன், சத்தம் வேண்டான்றத நீங்க சொல்லிட்டீங்க. இப்ப லாஸ்டா வந்து மினிஸ்டர் தான் என்ன கூப்பிட்டாருன்னு சொன்னாங்கல்ல, மினிஸ்டர் ஐடி கார்டு இல்லாதவங்கள ஏன் அவர் அழைச்சாரு என்னன்றத அவர்கிட்ட சில கேள்வியை வந்து பதிவு எடுத்துக்கிட்டு நான் உங்களுக்கு நாளைக்கு லிங்க் அனுப்புறேன் மேம்.
ஆமா ஆமா
ஓகேங்களா? ஏன்னா நான் பத்திரிகை துறையில மட்டும் இல்ல மேம், தனியா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அந்த யூடியூப் சேனல்ல உண்மைகளை போட்டுட்டு இருக்கேன்.
ஆமா. நீங்க ராபர்ட் அண்ணாட்டே கேட்டிருக்க, ராபர்ட் அண்ணா ராபர்ட் கிட்ட கேட்டிருக்கலாம். தீக்கு எதிர் பார்த்தி பண்றது அப்படி அவங்க மத்தவங்கள என்ன மினிஸ்டர் தான் வர சொன்னாரு.
மேடம். தீக்கதிர்கே பேப்பர்ல என்னோட நம்பரையும் என் பேரை மட்டும் சொல்லுங்க, எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க.
ம் ம்
ஏன்னா எல்லா ப பத்திரிகையாளர்களுக்கும் என் மேல ஒரு சின்ன ஒரு பயம் இருக்கு.
பார்த்தி
ஏன்னா நான் பேச மாட்டேன், பேசுனா ஆதாரத்தோடு எடுத்து நியூஸ் அடிச்சுட்டு நான் பாட்டுக்கு போயிட்டு இருப்பேன் மேம்.
ம் ம்
இதுதான் என் ஒர்க்கு.
ஆ ஆ
நான் இந்த பதினோரு வருஷத்துல நான் நிக்கிறேன்னா பாருங்க.
இப்ப டஸ்ட்பின் எங்க இருக்குது?
என்ன மேம்,
இங்க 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 நான் இங்க கெஸ்ட் இருக்காங்க வீட்டுல.
இது வரைக்கும் அரசு அடையாள அட்டை நான் வாங்கினது இல்ல,
ஆ ஆ ஆ
சரிங்களா? அங்கீகரிக்கப்பட்ட அரசு அடையாள அட்டை வாங்கினதுல. ஆனா அரசு துறை சார்ந்த அத்தனை மினிஸ்டர்ஸை பத்தியும் நான் நியூஸ் போட்டிருக்கேன், சிஎம் பத்தியும் போட்டிருக்கேன்.
ம்.
பிளஸ் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்லயும் நியூஸ் ஏதாவது வந்தா அதையும் நான் போட்டிருக்கேன். இன்னைக்கு
நீங்க நீங்க அந்த அலமேலுகிட்ட கேளுங்க, ஏம்பா நீயே எத்தனை பொலிட்டிக்கல் பீப்புள்கிட்ட பேசிட்டு இருந்தா நீங்க அவங்ககிட்டே அப்ப சொல்லி இருந்திருக்கலாம்னு நீங்க கேக்குற கேளுங்க.
ம்
அவங்களும் அந்த பேரூராட்சி தலைவர்ல இருந்து எல்லாரையுமே தெரியுது அவங்களுக்கு.
ம் ம் ம்
அவங்ககிட்ட எல்லாம் இங்க பேசும்போது நான் எப்படி அவங்கள போய் என்ன டாமினேட் பண்ற மாதிரி எல்லார்ட்டையும் இது போய் சிரிச்சு சிரிச்சு பேசுறேன். அவங்களாதான் கேக்குறேன் மேடம், அவங்ககிட்ட போய் நீங்க ஏன் வார்த்தை கொடுக்குறீங்கன்னு என்னதான் சத்தம் போட்டாங்க.
இல்ல மேம், எனக்கும் சில உண்மைகள் தெரியும். எது நடந்ததுன்றதை நானும் கண்டிப்பா செய்தியில சொல்றேன், வாருங்க.
ஆஹ் அவங்க என்ன மேடம் நீங்க எவ்வளவு இது அவங்ககிட்ட போய் அப்புறம் ஒரு ஒரு பெரிய ஹெச்ஓடி லெவல்ல கூட வந்து அந்த மேடம்கிட்ட சொல்றாங்க, அவ அந்த அலமேல்ட்ட மேடம் அவங்க ஒரு பிஆர்ஓ அவங்களோட ரூல்ஸ் படி கேக்குறாங்கன்னா நீங்க எதுக்கு இந்த இடத்துல இருந்து கத்துறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க காத்துறே வாங்கிடக்காங்க, என்ன போலீஸ்ல பிடிச்சு கொடு, போலீஸ்ல பிடிச்சு கொடு இப்படிதான் சொல்றாங்க.
சரி, புடிச்சு கொடுத்துடலாம் மேடம்.
ஐயோ.
தப்பு இருந்ததுன்னா அவங்கள புடிச்சு உள்ள வைக்க வேண்டியதுதான்.
ஆனா எனக்கு என்னன்னு ஒரு ஆதங்கம்னா, ஒரு லேடி போய் இப்படி பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் நான் போலீஸ்கிட்ட கூட சொன்னேன் சார்.
அது அவங்க புரிஞ்சுக்கலையே. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, கம்ப்ளைண்ட் உங்க பேர்ல கொடுத்துட்டாங்க, வெளியில நியூஸ் வந்து ஆய்வாளர் வந்து ஒழுங்கா பேசல, தப்பா பேசினாருன்றாங்க.
ம் அப்படியெல்லாம் தப்பு
ரிப்போர்ட்டர் வந்து ஷாலை புடிச்சு இழுத்துட்டாருன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க.
ஷாலே அவங்க போடல மேடம், பொய் எது அவங்க ஷாலே போடல மேடம். ரெண்டு பேருமே அவங்க ட்வின்ஸ் மாதிரி தான் வந்திருந்தாங்க மேடம்.
இல்ல அவங்க சுடிதார் யூஸ் பண்ணியிருந்தாங்களா, ஃபேன் ஷர்ட்டா மேம்?
சுடிதாரு சுடிதார்ல ஷாலே கிடையாது மேடம். இதெல்லாம் பொய் மேடம். ஆனா அவங்க சொல்றதெல்லாம் மேடம், அவங்க ஒரே மாதிரி சுடிதாரு, ஒரே ஈவனா இருக்காங்க அவங்க அம்மா பொண்ணு. நானே அன்னைக்கு தான் பாக்குறேன் மேடம் அவங்க பொண்ணைய.
ஆ
ஒரே மாதிரி ஒரே சுடிதார் ட்வின்ஸ் மாதிரி இருந்தாங்க. சாலே போடல மேடம், ப்ராமிஸா. அது இப்படி எல்லாம் பொய் சொல்லக்கூடாது மேடம்.
இல்ல இல்ல, சால் வந்து இழுத்திருந்தா கண்டிப்பா அங்கேயே தர்மடி வாங்கியிருப்பாரு. எத்தனை பெரிய பெரிய பத்திரிகையாளரா இருந்தாலும் ஒரு பொம்பளை மேல கை வச்சா அடி பின்னிடுவாங்க.
எவ்வ இல்ல பொலிட்டிக்கல் பீப்புள் சுத்தி நிக்கிறாங்க.
ஆனா இது ஏன் நடக்கலன்றதான் என்னோட கேள்விக்கு. அதனாலதான் இத்தனை பேர்கிட்ட விசாரிக்கிறேன்.
இல்ல மேடம் அப்படிலாம் மேடம் அந்த பொண்ணு பொய் சொல்றாங்க மேடம். அப்படி அவங்க ஷாலே போடல, பிடிச்சு இழுக்கவும் இல்ல. அவங்க ஒரு நின்னுட்டு இருந்தாங்க.
மேடம் யாரு மேடம் அந்த பையன்?
ஆனா இந்த மாதிரிலாம் சொல் அந்த பையன் ஏதோ ஒரு பத்திரிகையில வேலை செய்யறான்.
ஆ
இருங்க, நான் அந்த பையனை நான் தீக்கதிர் பார்த்திபன் உங்களுக்கு தெரியுமா, அந்த அவர்கிட்ட கேட்டு சொல்றேன். அந்த பையன் அந்த ஏதோ ஒரு பத்திரிகையில வேலை செய்யறான்னு என்கிட்ட சொன்னான். ஆனா எனக்கு மறந்து போயிட்டு.
ம் ம் ம்
சின்ன குட்டி பத்திரிக்கை தான்
சரி, அது குட்டி பத்திரிகை இல்ல மேம், அரணை பதிவு பெற்றுட்டாவே அது பத்திரிகை தான்.
அது, எனக்கு தெரியல.
சரிங்களா?
ஆனா ஆனா என்ன பத்திரிக்கை இவங்க கூட நம் அம்மா என் தெய்வம்னு ஒரு பத்திரிகையுள்ள ஐடி கார்டையும் மாலை நிலவு அப்படிங்கிற ஒரு ஐடி கார்டையும் தான் அங்க போய் சப்மிட் பண்ணி இருக்கிறாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல.
Very good. ம்
ஆமா, ஆனா அம்மா என்கிற தெய்வம் அப்படிங்கிற பத்திரிக்கை எங்களுக்கெல்லாம் வரவே வராது.
ம்
மாலை நிலவும் வராது.
மேம் நீங்க சொல்லி இப்பதான் மேம் நானே கே கேக்குறேன். ஏன்னா அதோட எடிட்டர் யாரு மேம் பேசினாருங்களா?
முருகன் அப்படிங்கிறவங்க தான் மேடம் என்கிட்ட பேசுனாங்க.
ஆ
இவங்க ஆனா நான் அவர் சொன்னாரு கரெக்டா, மேடம் நீங்க போன டைமே நீங்க அவரோட அவங்க அவங்க பேரை குரூப்ல இருந்து எடுத்ததுக்காக என்கிட்ட கேட்ட என்கிட்ட வந்து சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், நீ பிஆர்ஓ நம்பர் கொடுமா, நான் தான் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் பேசுறேன். அப்பவே அவங்க கொடுக்கலையா, ஏன் கொடுக்கலன்னு இப்ப என்னையே கேக்குறாரு அவரு. நான் சொன்னேன், சார் இப்ப என்னை பத்தி நான் குரூப்ல இருந்து எடுத்துட்டேன்னா நீங்க இப்ப பிஆர்ஓ நம்பரை கொடுத்து பேசுறீங்களா, இப்பதான் கொடுத்துருக்காங்க. முந்தான அன்னைக்கு இன்சிடென்ட் நடந்து பாருங்க, அப்பதான் இவ்வளவு நாள் நான் கேட்டம்மா கொடுக்கவே இல்லை, இப்பதான் உங்க நம்பர் கொடுத்தாங்க.
ஆ
நான் உங்களுக்கு நான் சொன்னேன், இதான் சார் உண்மையில் நடந்தது, மத்தபடி நீங்க எப்படினாலும் நீங்க விசாரிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டேன்.
ஆ சரி மேடம், நான் வந்து நீங்க உங்க டைம் இவ்வளவு நேரம் எனக்கு நிறைய இது செஞ்சீங்க.
ஆ ஆ ஆமா, நானும் இந்த ப்ரோக்ராம் கிளம்பிட்டேன் உயர்வுக்கு படி.
அதனால நீங்க உங்க ஒர்க்கை பாருங்க. நான் கண்டிப்பா இது என்னன்றது நான் மினிஸ்டர் கிட்டயும் கேட்டுட்டு ராபர்ட் கிட்டயும் திரும்ப ஒரு வார்த்தை பேசிட்டு இந்த செய்தியோட கோணத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் மேம்.
ஆ
ஓகேங்களா? Thank you so much ma'am.
ஆ சரிங்க சார், சரிங்க. Okay ma'am, thank you. Thank you.